ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalil oruvan 1 2 3. இன்றைக்கி பிளட்டு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, கை கால் பித்தம் போகிற மாதிரி, அதே மாதிரி வந்து ரத்த சுத்திகரிப்பு கொத்தமல்லி சட்னி பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 2 கொத்தமல்லி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகா, 20 பல் பூண்டு, ஒரு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பீஸ் பாருங்கள் இஞ்சி, ஒரு இந்த அளவு புளி சைஸ் வந்து ஒரு 2 பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து இதில் ஹைலைட்டே இதுதான். இந்த எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த கொத்தமல்லி சட்னி. இது ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுதான் இதில் ஹைலைட்டே. அரைச்சி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம் எப்படி அரைக்கிறதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னபடி 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பை இதை இதில் போடலாம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். என் தங்கச்சி எனக்கு தான் ஜோதி உன்னோட தங்கச்சி பிடிக்கணும். போட்டோமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பழுத்த தக்காளி, நான் சொன்ன 20 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகா, 20 பல் பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். இதை நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலே உங்களுக்கு கொத்தமல்லி சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், செம்மையாக இருக்கும் சட்னி. கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு 3 பீஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், 2 கத்த கொத்தமல்லி அலசி கழுவி வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லியில் போடலாம். கொத்தமல்லி மட்டும் நம்ம போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப போட்டு கிளறினோம்னா அந்த சட்னியோட டேஸ்ட் கிடைக்காது, அந்த பச்சை கலர் கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு 2 திருப்பி திருப்பிட்டு வரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி ஒரு நான் 2 திருப்பு அந்த சூட்லேயே தான் திருப்பியிருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு காமிக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே நீங்கள் ஆற வணக்கி விட்டுறீங்கன்னா அந்த கலர் மாறிடும். நமக்கு அது இந்த கலரில் இருந்து பச்சை கலர்லேயே சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரி இருப்பா வரேன், போக்கில் வாங்கி தரேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்கள், கடுகு கொஞ்சமாக தாளிப்பு கொடுத்துடலாம் சட்னிக்கு. கொஞ்சம் உளுந்து, ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்படி தான் அரைக்கணும் கொத்தமல்லி. இப்படி அரைச்சிங்கன்னா நல்லா அந்த பித்தம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப வணக்க விட்டுட்டிங்கன்னா அது ஒன்றும் கேட்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி இப்போ இதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இதை அடுப்பில் அந்த தாளிப்போட கொஞ்சம் சேர்ற வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் விடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்லியில் இருக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். ungalil oruvan 1 2 3 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.